ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒடிசாவோட நுவாபடா மாவட்டத்தில் உள்ள சிங்காஜார் கிராமத்தில் 95 வயதான மூதாட்டி சபித்ரி மாஜி அந்த கிராமத்து குழந்தைகளுக்கு ஒரு நிரந்தர விளையாட்டு மைதானம் கிடைப்பதற்காக தன்னுடைய 5 ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார். நுவாபடாவிலிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்துடைய குழந்தைகள் கிரிக்கெட், கபடி, கால்பந்து போன்ற பல்வேறு விளையாட்டுகளில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் இவங்களுக்கு விளையாட ஒரு பொது விளையாட்டு மைதானம் கூட அங்கு இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் அங்க தனியார் நிலங்களை சீரமைத்து புத்ராஜா கிரிக்கெட் கோப்பை போட்டிகள் நடத்தப்படுது. ராய்ப்பூர், பிலாஸ்பூர், கட்டக், புவனேஸ்வர் மற்றும் ஜார்க்கண்ட் போன்ற பகுதிகளிலிருந்து அணிகள் இங்க வந்து விளையாடுது. 50 ஆண்டுகளா இந்த கிராமத்துல இன்டர்ஸ்டேட் கிரிக்கெட் போட்டி, கால்பந்து போட்டி, கபடி போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருது. நிரந்தரமா ஒரு ஸ்டேடியம் இல்லாததால இங்க ஒரு ஸ்டேடியம் கட்ட வேண்டும் என அங்குள்ள கிராம மக்கள் கோரிக்கை விடுக்கிறாங்க. இதை கேட்ட சபித்ரி மாஜி தன்னுடைய 95வது வயதில் தன்னுடைய நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லும் பொழுது, எங்களுடைய கிராமத்து மக்கள் விளையாட்டில் ஈடுபடுவதை பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவர்கள் வெல்வதை பார்க்கும் பொழுது அதிக மகிழ்ச்சி. நான் கொடுத்த இடத்தில் விளையாடி உடற்பயிற்சிகள் செய்து எங்களுடைய குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது என்னுடைய ஆசை என சபித்ரி மாஜி கூறுகிறார். இதுக்கு முன்னாலேயும் இவர் ஜான்கர் கிராமத்துல ஒரு பிரைமரி பள்ளி, ஹை ஸ்கூல், கல்லூரி மற்றும் கோவிலுக்கு நிலத்தை தானமாக செய்திருக்கிறார். தன்னை சார்ந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு வயது ஒரு பொருட்டல்ல என்பதை இவர் நிரூபித்திருக்கிறார்.